ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுறை குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கார்த்திகை மாதம் துலாம் ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். துலா ராசி நேயர்கள் கார்த்திகை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சுக்கிரன் ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்குடையவரும் எட்டு குடையவரும் அவரே. அதே இது மூணில் மறைவு பெற்று மூணு ஆறு கூடிய குரு எட்டாம் இடத்தில் இருப்பது, இரு இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது வெகு யோகத்தை ஏற்படுத்தும். எப்படி ஏற்படுத்தும்? மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் தந்தை வழிகளிலும் அதை சார்ந்தவர்களும் அவர்களால் உங்களுக்கு முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்படும். அதே மாதிரி தொ உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் கூடும். இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதும் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதும் சுபகாரிய நிகழ்ச்சியை நடத்துவதற்குண்டான வாய்ப்பையும், இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பது திருமண யோகத்தை ஏற்படுத்துவதும், பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது அதாவது ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறைகள், தெய்வ வழிபாடு, கோயில் குளம் சம்பந்தப்பட்ட துறைகள் சென்று வருவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தும். இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பது கணவன் மனைவி ஒற்றுமையும் நல்ல மேன்மையை உண்டாக்கும் கார்த்திகை மாதம். நாலாம் இடத்தை பார்ப்பது புதிய முயற்சிகள், அதாவது வீடு வாசல் வாங்கக்கூடியதையும் அல்லது இடம்பொருள் வாங்கக்கூடிய யோகத்தையும் வீடு வாசல் கட்டக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செவ்வாய் நீசமாக இருப்பதால் செவ்வாசனி பார்வை ஏற்படுவதும் உத்தியோகத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதாவது அரசு சம்பந்தப்பட்ட துறையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் நீசமாவது குடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காசு பணம் குடுக்கல் வாங்கல வச்சுருந்தீங்கன்னா ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பூராமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சுக்கிரன் மூணில் மறைவு பெற்று இருப்பது கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் ஆடை ஆபரணம் சார்ந்தவர்களுக்கும் தங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் சுக்கிரன் மூணில் இருப்பதும் செவ் அதாவது கட்டிட சம்பந்தப்பட்ட துறைகள் இந்த மாதிரி சார்ந்தவர்களுக்கும் நல்லாயிருக்கும். அதேமாதிரி சனியுடைய ஆதிக்கம் நல்லா இருப்பதால் இரும்பு உருக்கு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, ஆறில் ராகு இருப்பது மெடிக்கல் ரசாயனத்துறை சம்மந்தப்பட்டதுகள் அல்லது இந்த பெயிண்டிங் வர்ணம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்லாயிருக்கும். மாற்றங்களை உண்டாக்கும், பொருளாதார உரை உயர்வை உண்டாக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்கள் இந்த மாதத்தில் அதுக்கான முயற்சி எடுத்திங்கன்னா அதுக்கான அடித்தளமான மாதமாக கார்த்திகை மாதம் அமையும். இந்த கார்த்திகை மாதத்தில் வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும். துளாராசி நேயர்கள் அதாவது கெட்டவர் கெட்டிலும் கிட்டிடு ராஜயோகம் சொல்கிற அமைப்பும் ஷேர் மார்க்கெட்டில் உள்ளவர்களுக்கும் அல்லது ரியல் எஸ்டேட் த சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் தங்க ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட துறையில் ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும் இந்த மாதம். கார்த்திகை மாதம் வந்து துளாராசினியர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுவதும், வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.